இந்த நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல், பொன்மனச் செம்மல், மக்கள் திலகம், நான் வணங்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து அந்த தங்க தாரகை இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் நம்மையெல்லாம் தெய்வமாக என்று நம்மை காத்து கொண்டிருக்கும் என்னை பெற்ற தாய்க்கு இணையாக என் உற்ற தாயாக என்னை காப்பாற்றிய இதய தெய்வம் என்றைக்கும் நம்முடன் துணை நிற்கும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவர்கள் பிறந்த நாளில் இந்த நன்னாளில் வணங்கி, தன் வாழ்க்கையில் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் தனக்கு திருமணம் முடிந்த பிறகும் கூட அம்மாவை சந்தித்த எண்பத்தி ஆறாம் வருடம் முதல் இனி எனக்கு திருமண வாழ்க்கை தேவையில்லை, எனக்கென்று ஒரு குடும்பம் தேவையில்லை, இனி என் வாழ்நாள் பூராவும் என் சகோதரிதான் என்று அம்மாவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து விதியின் சதியின் காரணமாக அன்றைக்கு அம்மா சிறைசாலைக்கு செல்ல நேரிட்டது. அம்மா எந்த தவறும் செய்யலை. அம்மா அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டவங்க இல்லை. அம்மா எப்பவுமே போயஸ் கார்டன் வீடு அம்மா நடிக்கும் போது வாங்கினது. திமுக போட்ட பொய் வழக்கால் அதன் பிறகு அரசியலோட விதியும் சதியும் சேர்ந்து அன்று நம் அம்மாவை சிறைசாலைக்கு அனுப்பியது. அன்றிலிருந்து அம்மாவோட உடல்நலம் பாதிக்கப்பட்டது நம் அனைவருக்குமே தெரியும். அதே விதியும் சதியும் தான் அம்மாவுக்காக வாழ்ந்து இன்று எங்கோ இருந்தாலும் கூட மீண்டும் அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் நம் கழகத்தின் பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களை வணங்கி, தந்தை பெரியாரின் செயலாற்றல், பேரறிஞர் அண்ணாவின் பேச்சாற்றல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அழகிய புன் சிரிப்பு, மாண்புமிகு அம்மாவின் கனிவு துணிவு, தியாக தலைவி சின்னம்மாவுடைய தியாகம் அனைத்தும் பெற்ற மக்களின் செல்வராக அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னார் புரட்சி தலைவரை பார்த்து என் இதய கனி என்று. இன்று தமிழக மக்கள் சொல்கிறார்கள் நம் மக்கள் செல்வரை பார்த்து எங்கள் இதயக்கனி நீதான் என்று. அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கும். எதற்கும் அஞ்சாமல் ரெண்டாயிரம் இடத்துல நீங்க ரெய்டு விட்டாலும் பாரதிய ஜனதா அரசை பார்த்து எனக்கு கவலை இல்லை, எனக்கு மடியில் கனமில்லை, ஆகவே வழியில் பலமில்லை, பயமில்லை என்று கோமாதா பூஜை செய்து கொண்டு இன்று எல்லாரும் கூட்டணிக்கு அலைந்து கொண்டிருக்கும் போது எனக்கு கூட்டணியை பேசுவதை விட தமிழக மக்களை சந்திப்பதுதான் என் தலையாய கடமை என்று Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து, நேற்று கூட நான் டிவியில் பார்க்குறேன், ராத்திரி ஒன்றரை மணிக்கு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் ஒரு கிராமத்துக்கு போறார். ராத்திரி ஒன்றரை மணி, அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெண்கள் அங்கே நிற்கிறாங்க.
இது நான் பார்த்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பார்த்த கூட்டம், மாண்புமிகு இதய தெய்வம் அம்மாவுக்கு பார்த்த கூட்டம், அதே ஆர்ப்பரிக்கும் கூட்டம் தான் இன்றைக்கு நம்முடைய துணை பொதுச் செயலாளருக்கும் Tamilnadu முழுவதும் தெரிகிறது என்றால் அதுதான் உண்மை. அந்த நல்லவர், வல்லவர், மக்களுடைய நம்பிக்கைக்குரியவர், இன்றைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மிக விரைவில் உங்களால் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சராக அமர வைக்கப்பட உள்ள கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு TTV Dinakaran அவர்களை வணங்கி, நம்முடைய தியாகத் தலைவி சின்னம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு அம்மாவின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள பெயர்லேயே அண்ணனுக்கு வெற்றி இருக்கு. ஒரு காரியத்தை எடுத்தால் வெற்றியுடன் முடிப்பதுதான் அவருடைய தலையாய கடமை. இந்த துரோகிகள் ரெண்டு அமாவாசைகள், முதல் அமாவாசை ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்த நாடகத்தை தொடங்கி, நான் சினிமால அப்படி கூட நடிச்சதில்லை, என் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரே நடிச்சதில்லை, அப்படிப்பட்ட ஒரு நடிப்பை காட்டி கட்சியை முடக்கி இரட்டையிலே சின்னத்தை முடக்கிய போது சின்னம்மா அவர்கள் இதே கூவத்தூரில் போய் நம்முடைய இப்போ சொல்ற எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கும் எங்களுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தான் அண்ணா, மிக விரைவில் இப்ப சொல்ற அம்மா பிறந்தநாள் விழால சொல்ற, அடுத்த அம்மாவுடைய பிறந்த நாள் அதை விட ஒருபடி மேலே போய் மாண்புமிகுவாக நீங்கள் விழாவை நடத்துவீங்க. அவ்வளோ தைரியசாலி. நான் இன்னொன்னுக்கு அவரை பார்த்து உங்க எம்எல்ஏ பதவி கூட வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு, இன்னைக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் இந்த ஆளுங்கட்சியில கோடி கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும். எத்தனை கோடி அண்ணன் வெற்றிவேலுக்கு விலை பேசப்பட்டது என்பதும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரே வார்த்தை தான், நீ ஆயிரம் கோடிக்கு டெண்டர் கொடுத்தாலும் ஓபிஎஸ் இபிஎஸ் எனக்கு தேவையில்லை, எனக்கு தமிழக மக்களின் நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் முக்கியம். டெண்டர் பெறுவதை விட மக்களுக்கு தொண்டு செய்வதே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மூலமாக என் தலையாய கடமை என்று அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு போன வருடமும் இதே போல அம்மா பிறந்த நாளை சிறப்பாக அண்ணன் செய்தார்கள். நான் பிரமிச்சு போயிட்டேன் இங்க வந்து பார்த்து. அம்மா அறிவிச்ச அரசாங்க பணத்தில், அதாவது மக்களுடைய வரி பணத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் கோடிகளை சுருட்டி கொண்டிருக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ் கூட அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் நான் இப்ப கேட்கிறேம்மா, ரேஷன் கடைகள் எதுவும் ஒழுங்கா கொடுக்கப்படுறதில்ல, தங்கத்தாலி வழங்கப்படுறதில்ல, எந்த திட்டமும் ஸ்கூட்டர் திட்டம் கூட அறிவிச்சாங்களே தவிர அந்த அளவுக்கு போய் பெண்களுக்கு சேரலை. ஆனால் நாங்கள் ஆளும் கட்சி அல்ல, எங்கள் மாவட்ட செயலாளர் கொண்டும் கோடி கோடியா இன்னைக்கு ஆட்சியிலேருந்து வருமானம் வரல. ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்குற இத்தனை ஸ்கூட்டர்களை இங்கு வரவழைத்து, இத்தனை தையல் மிஷின்களை கொடுத்து, இன்றைக்கு பல ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதிலிருந்தே தெரிஞ்சுக்கங்க, இதுதான் உண்மையான தலைவருடைய இயக்கம், இதுதான் உண்மையான அம்மாவுடைய இயக்கம். வாரி வழங்கிய இங்க தங்க முகத்தை இங்க பாட்டு பாடினாங்க. அந்த தங்க முகம் என்னைக்குமே வாழ்ந்தது மக்களுக்காகத்தான். அதான் அம்மா சொல்லுவாங்க, மக்களால் நான், மக்களுக்காக நான். அதேதான் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும். எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam அம்மா வழியில் இன்றைக்கு இத்தனை திட்டங்களையும் அருமையாக செய்திருக்கும் எங்களுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வெற்றிவேல் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சிரம்தாழ்த்தி தெரிவித்துக் கொண்டு, மேடையில் வீற்றிருக்கும் காலத்தின் அருமை கருதி எல்லோரும் பெயரை சொன்னால் நேரம் பத்தாதுங்கிறதுனால மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் ஒரு சிறப்பு விருந்தினராக இங்கு திரைப்பட இசையமைப்பாளர் அண்ணன் தினா, உங்களுக்கெல்லாம் தெரியும் மன்மதராசா மன்மதராசாங்கிறது மிக ஃபேமஸான ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் அண்ணா நிறைய படம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய இயக்கத்திற்காக பல பாடல்களை இன்னைக்கு இயக்கி இசையமைச்சு கொடுத்துருக்காங்க. நம் துணை பொதுச்செயலாளர் சந்தித்து இந்த இயக்கத்திற்காக இன்றைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் சகோதரர் தினா அவர்களையும் வருக வருக என்று கூறி, எனக்கு பின்னால் என் அருமை சகோதரர் மறைந்த அண்ணன் காளிமுத்துடைய மகன் டேவிட் அண்ணாதுரை பேச இருப்பதனால் அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி, மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கழக முன்னோடிகளே நன்றியுரை வழங்க உள்ள அருமை சகோதரர் கருணா உட்பட எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லி, அதே போல வருகை புரிந்திருக்கும் என் மரியாதைக்குரிய மகளிரணி சகோதரிகளே, அம்மா எங்க பேசினாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்களை பார்த்து என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே என்று ஒரு தெய்வத்திற்கு இணையாக பெண்களை வைத்திருந்தவர் அம்மா. அந்த தெய்வங்களாக நீங்க இன்னைக்கு எங்க பக்கம் நிற்கும் போது எங்களுக்கு நிச்சயமா தெரியும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். இன்னொரு சந்தோஷம் எனக்கு உண்டு. எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மகளிர்லாம் ரொம்ப அழகா இருக்கீங்க. நான் பொய் சொல்ல, சத்தியமா சொல்றேன், Tamilnadu பூரா பாக்குறேன். ஏன்னா துரோகத்து பக்கம் போகல, அநியாயத்து பக்கம் போகல, தர்மத்தின் பக்கமும் நியாயத்து பக்கமும் இருப்பதனால் அந்த அழகு உங்களுடைய முகத்தில் தானாக வந்து அழகான மகளிர் அணி இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு அந்த சிரிப்பு. ஏன்னா நம்ம கிட்ட துரோகம் இல்லை, வஞ்சகம் இல்லை, மக்களை ஏமாத்த நினைக்கல, அதனால சிரிப்பு தானா நம்ம முகத்துல இருக்கு. உங்களுடைய நிச்சயமா நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆளுங்கட்சிக்கு போனால் லாபம் கிடைக்கும்னு நினைக்காம வேண்டாம், நாங்கள் என்னைக்குமே சின்னம்மா பின்னாடியும் துணை பொதுச்செயலாளர் TTV Dinakaran பின்னாடியே இருக்கிறோம், அம்மா ஆட்சி மலர்ந்தா போறோன்னு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்களே, உங்கள் எல்லாம் தலை வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அம்மாவுடைய பிறந்த நாள் வாழ்க்கையில மறக்க முடியாதாது, தலைவரும் சரி அம்மாவையும் சரி மறக்க முடியாது. இத்தனை லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்கிறேன், ஏன்னா அந்த துரோகிகள் ஹாஸ்பிட்டல்லேருந்து அம்மா இறந்த உடனேயே எவ்வளவு மோசமாக சின்னம்மா மேலே பழிய போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எழுபத்தஞ்சு நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தவன் நான். அம்மாவை காப்பாற்ற தானம்மா சின்னம்மா ஒவ்வொரு நிமிஷமும் பாடுபட்டாங்க. லண்டன்லேருந்து ரிச்சர்ட் டாக்டர் யார்? அவர் என்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினரா? உலகத்தில் இருக்க தலை சிறந்த டாக்டர் மூவரில் நம்முடைய லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பீலேயும் ஒருவர். எய்ம்ஸ்லேருந்து வந்த டாக்டர்ஸில் ஒரு டாக்டர் மன்மோகன் சிங்கோட பர்சனல் டாக்டர். சிங்கப்பூர்லேருந்து வந்தவங்களும் அம்மாவுக்கு ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க. நான் வணங்குற முருகன் மேல் சத்தியமாக சொல்கிறேன், அம்மாவுடைய மரணத்தில் எந்த மர்மமும் கிடையாது. அம்மா சேர்ந்தப்போ உடல்நிலை ரொம்ப முடியாமல் சேர்ந்தது உண்மை. அதன் பிறகு இத்தனை டாக்டர்ஸ் பார்த்த பிறகு படிப்படியாக குணமடைந்தது உண்மை. வார்டுக்கு மாறியது உண்மை. அம்மா சாப்பிட ஆரம்பித்தது உண்மை. கடைசி நேரத்தில் வந்த ஹார்ட் அட்டாக்கை விட மோசமான கார்டியோ அரெஸ்ட் தான் நம் தாயை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சதை தவிர வேற எந்த மர்மமும் கிடையாது. யோகிதை இருந்தா வாய்தா வாங்காம பன்னீர்செல்வம் நாளைக்கே விசாரணை ஆணையத்துல போய் ஆஜராகட்டும். சொன்னாரா இல்லையா சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்? ஓபிஎஸ்க்கு எல்லாம் தெரியும்னு போய் வார ஆஜராகட்டும், போய் ஆஜராகட்டும். நான் இன்னொரு தடவை மறந்துட்டேன். நான் வெற்றிவேலனுக்கு நன்றி சொல்லணும். என்னை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் தானே அம்மா சாப்பிட்டீங்க, நீங்கள் தானே அம்மா ஜூஸ் குடிச்சிங்கன்னு. ஐயா நிச்சயமாக சாப்பிட்டாங்க ஐயா வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொன்னால் நம்பலை. ஆர்கே நகர் எலெக்ஷன், எலெக்ஷனுக்கு முத நாள் இந்த துரோக கும்பல், அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் தனியாக நிற்கும் போது அம்மாவுடைய உருவ பொம்மையை சவப்பட்டியில் வச்சு கேடு கெட்டவங்க ஓட்டு கேட்டாங்க. ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு அம்மாவாசையும் சேர்ந்த பிறகு உண்மையிலே நான் சத்யராஜ் சாரோட அந்த படம் நடித்தேன். அந்த படம் நடிக்கும் போது நான் மணிவண்ணன் சார்கிட்ட கேட்டேன் இந்த அமாவாசை கேரக்டரை பற்றி. அது என்னென்னா ஓப்பனிங்கில் சத்யராஜ் சார் ஒரு தேங்காய் பொறுக்கி தின்னுட்டு இருப்பார், கிழிஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு. மணிவண்ணன் பாப்பார், நாயை அடிச்சுட்டு தேங்காய் திருறியான்னு கூப்பிட்டு, ஏன்டா பாவம் தேங்காய் காய் நாயை கொண்டுட்டியேன்னு. நமக்கு வேணும்னா எதை வேணாலும் கொல்லணுங்க வாழ்க்கையிலன்னுவார். இவன் சரியான ஆளாக இருக்கான்னு அசிஸ்டண்ட்டாக வச்சுக்குவார். அதுக்கப்புறம் ஒரு சுயேட்சை தேர்தல் வரும், அவர் எம்எல்ஏ ஆக்குவார். எம்எல்ஏ ஆன அடுத்த நிமிஷமே சத்யராஜ் சொல்வார், என்ன அமாவாசைன்னு மணிவண்ணன் கூப்பிட்டோன்னே, இனிமே நான் அமாவாசை இல்லை, ராஜ நாகராஜ சோழன் பிஏ எம்எல்ஏன்னு சொல்கிற மாதிரி இந்த கேடுகட்ட இந்த ரெண்டு பேரையும் தொப்பி சின்னத்தில் எங்கள் கூட இருப்பார்னு நினச்சி சின்னம்மா அவரை முதலமைச்சராக்கிய ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, உலகத்திலேயே முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே ஒருத்தர் எடப்பாடி தான். நாங்கெல்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது தப்பு பண்ணால் முட்டி போடுவோம், முட்டி போட்டு முதலமைச்சராக இருக்கார். அவங்கெல்லாம் சேர்ந்து எலெக்ஷனை சந்திக்கும் போது தேர்தலுக்கு முதல் நாள் அம்மாவுடைய மரணத்தில் மர்மம்னு மறுபடியும் இந்த விஷயத்தை நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினா ஒட்டினாங்க. நான் உண்மையிலே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனுக்கு நன்றி சொல்கிறேன். சின்னம்மா திட்டினாலும் பரவாயில்ல, துணை போச்சலா திட்டினாலும் பரவாயில்லன்னு, அட பாவிங்களா, எங்க அம்மா சாப்பிட்டது உண்மை, ஜூஸ் குடித்தது உண்மை என்று அந்த வீடியோவை வெளியிட்டு மக்கள் கிட்ட உண்மையை வரவழைத்த.
பாப்பா மேட்ரையும் சொன்ன பெருமை நம்முடைய அண்ணனுக்கு தான் சேரும். நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், அதே ஏதாவது கேசட் ஏதாவது இருக்கானா அடுத்து சொல்லுங்க. நான் ஏன்னா அவர் எதையுமே பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்கார், உண்மையை தான் வெளியிட்டிருக்கார். இன்னைக்கு அம்மா இல்லாம நம்ம வந்து இன்னைக்கு தவிக்கிறோமா? இந்த ரெண்டு வருஷமா Tamilnadu ட்டில் என்னங்க நடக்குது? என்ன கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா? பாமக கூட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா? நான் அரசியல்ல ஆயிரம் நடக்கலாம், அணிகள் மாறலாம், இங்க இருந்து அங்க போகலாம், அங்க இருந்து இங்க வரலாம். நான் கேட்கிறேன், இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு தேர்தலை ஆர்கே நகரில் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு சுயேட்சையாக ஒருவர் நின்று, பத்து வருஷமா துணை பொதுச்செயலாளர் அரசியல்ல இல்ல, அவர் Tamilnadu அரசியல்ல இருந்ததில்லை. அவரே மேடையில சொல்லுவார், நான் அம்மா இல்லை, தலைவர் இல்லை, ரஜினி இல்லை, கமல் இல்லை, விஜய் இல்லை, நான் எந்த வகையிலையும் பாப்புலர் இல்லை, ஆனா என்னை பார்க்க வரீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு. அதை போல அம்மா நின்ற தொகுதியில் அம்மாவை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்ட நிலையில் அந்த தேர்தலை சந்திக்கும் போது நாங்கெல்லாம் யோசிச்சோம். ஏன்னா ஒரு பக்கம் ரெட்டையிலேயே பாரதிய ஜனதாவோட அடிமையாச்சு இவங்க, பாரதிய ஜனதா கொடுத்தாச்சு, அடிமை அரசு தானே அம்மா அரசா நடக்குது, பிஜேபியோட அடிமை அரசு நடக்குது, கை கட்டி வாய் பொத்தி இருக்கிற அடிமை அரசு நடக்குது. ரெட்டை இலையை வாங்கிக்கிட்டு கட்சியை வாங்கிக்கிட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வீதி வீதியா போய் அதே போல எல்லா அமைச்சர்களும் போய் ஓட்டு கேட்டு ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின். நான் முதல்ல திரு ஸ்டாலின் அவர்களே, துண்டு பேப்பரில் எழுதி வச்சு படிக்கிறதை விட விஷயங்களை முதல்ல நல்லா கேட்டுட்டு வாங்க. உங்க அப்பா வந்து உண்மையில மிகப்பெரிய திறமைசாலி, நிச்சயமா அந்த இடத்தை இவரால் தொட முடியாது என்பதை ஆர்கே நகர் மக்களே சொல்லிட்டாங்க. அவர் பத்து கட்சி கூட்டணியோட நிற்கிறார், நாங்க ஒரு குக்கர் சின்ன. ஆனா உண்மையில நம்ம ஐடி விங்க்கும் சோசியல் மீடியாஸ்க்கும் நன்றி சொல்றேங்க. எட்டரை மணிக்கு குக்கர் சின்னம் அங்கே போனா போதும்னு கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய வேகம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். எட்டு நாற்பதுக்கு குக்கர் இந்தியா பூரா சோசியல் மீடியால விசில் அடிக்குது. ரிசல்ட் என்ன ஆச்சு? இன்னைக்கு கூட்டணி கூட்டணிங்கிறீங்கல்ல, மெகா கூட்டணி மகா கூட்டணிங்கிறீங்களே, ஆர்கே நகர் எலெக்ஷனில் நாங்க எந்த கூட்டணியில நின்னோம்? மக்களை நம்பி களத்தில் நின்னோம். என்ன ரிசல்ட் வந்தது? சூரியன் உதிக்கல, தாமரை மலரல, ரெட்டை இலை துளிர்க்கல, குக்கு குக்கரோடைய விசில் சத்தம் தான் இந்தியா பூரா கேட்டுச்சுன்னா அது மக்கள் தந்த தீர்ப்பு. அதுதாங்க மகேசன் தீர்ப்பு. இன்னைக்கு என்ன பண்றீங்க நீங்க? பாமகவோட போய் கூட்டணி வைக்கிற ஓபிஎஸ் இபிஎஸ் கேட்கிற, தனியா நிக்க தைரியம் இல்லைங்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல? ரெண்டு வருஷமா ஒரு தேர்தலே நடத்தல, ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்தல. திருவாரூர் தேர்தல்ல ஆளுங்கட்சிக்கு தான் பயம்னா திரு ஸ்டாலினை சந்திக்க தயாரா இல்லை. ஏன்னா அந்த ஆர்கே நகர் ரிசல்ட் திருவாரூர் மட்டும் தேர்தல் நடந்திருந்தால் இன்னைக்கு ஆர்கே நகர் தந்த அதே ரிசல்ட்டை தான் திருவாரூரில் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam கண்டிப்பாக பெற்றிருக்கும். அதனால்தான் திமுகவும் தயாரா இல்லை, அண்ணா திமுகவும் தயாரா இல்லை. இன்னைக்கு களத்துக்கு வந்திருக்கீங்க. நான் ஓபிஎஸ் இபிஎஸ் அம்மா பிறந்தநாள ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், இனிமேல் தயவு செஞ்சு அம்மா பேரை சொல்லாதீங்க, அந்த அருகதை உங்களுக்கு கிடையாது. அம்மாவை பார்த்து பாமக எவ்வளோ பேசினாங்க, அம்மாவுக்கு நினைவு சின்னம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்ல வழக்கு போட்டது பாமக, அம்மாவை ஊழல் ராணின்னு புஸ்தகம் எழுதியது பாமக. எங்க நம்ம தமிழனுக்குன்னு ஒரு மான மரியாதை இல்லையா? நம்மளே எடுத்துக்கங்க, யாராவது நம்ம சொந்தக்காரங்க நம்ம கிட்ட வந்து ஏதோ ஒரு பேச்சில் சண்டை வந்து உனக்கு மானம் வெக்கம் ரோஷம் இருந்தா என் மூஞ்சில முழிக்காதன்னா செத்தாலும் அவங்க மூஞ்சில முழிக்க மாட்டோம். அதுதான் நம்மளுடைய தன்மானமும் ரோஷமும். அதுக்கு தான் சோத்துல பூ போட்டு சாப்பிட்றோம். ஆனா அதெல்லாம் இல்லாம அன்புமணி துப்புறார், மானம் இல்லை, ரோஷம் இல்லை, வெக்கம் இல்லை, தூங்குறார். நாங்களாவது மரியாதையாக எங்கள் அம்மா டயரையும் சின்னம்மா டயரையும் தொட்டு கும்பிட்டீங்கன்னு மரியாதையாக சொன்னோம் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸை பார்த்து. ஆனால் அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்? டயர் நக்கிங்கன்னார். இதை விட ஒரு கேவலமான வார்த்தை உண்டா? அவர் வீட்டில் போய் சாப்பிட்றீங்களேப்பா, அவர் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களேப்பா. அம்மாவை குற்றவாளின்னு சொன்னவங்க வீட்டில் போய் சாப்பிட்ட உங்களுக்கு அம்மா நிச்சயமா இந்த தேர்தலில் மக்கள் மூலமாக தக்க பதிலை உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க. அங்க போய் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு தேமுதிகவோட விஜயகாந்த் பையனுடைய ஒரு நீ பார்த்த எங்கே பேசியிருக்கார், ஏன்டா எங்க அப்பா நல்லா தானே இருக்கார், நல்லா இருக்காரோ நல்லா இல்லையோ, ஏன்டா வந்து வாட்டு வீசு வாசல்ல நிற்கிறீங்க, ஏன்டா எங்க காலில் விழுறீங்கன்னு அந்த தம்பி பேசுறார். மாறி மாறி போறார். ஸ்டாலின் போறாரு, திருநாவுக்கரசு போறாரு, பியூஷ் கோயல் போறாரு, தமிழிசை போறாங்க. எதுக்கு? யார் தெரியுமா தர தேர்தலில் தீர்மானிக்கிறது? யார் தெரியுமா ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பது? கூட்டணிகள் அல்ல. கூட்டணி கணக்கு என்பது வேறு, மக்களுடைய மனக்கணக்கு என்பது வேறு. நீங்க தேர்ந்தெடுப்பீங்க, நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் இந்த துரோக ஆட்சி அகற்றணும். எதுக்குங்க பாடுபடுறோம்? துரோகம் செய்யலாமாமா? தயவு செஞ்சு இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க. எங்க சின்னம்மா என்னவங்க பண்ணாங்க? பாவங்க அவங்க முப்பத்தி நாலு வருஷம் அம்மாவுக்கு வாழ்ந்தாங்க, இன்னைக்கு எங்கேயோ இருக்காங்க. நான் அவங்கள பார்க்கும்போது, நானும் அண்ணன் அண்ணன் வெற்றிவேல்லாம் போகும்போது நானும் போயிருந்தேன். அன்னைக்கு பெங்களூர் போய் பார்க்கும்போது கண் கலங்க சின்னம்மா ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நான் யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சேனோ, யாரையெல்லாம் வாழ வச்சேனோ, அவங்கெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. நான் யாருக்கு ஒண்ணுமே செய்யலையோ அவங்கெல்லாம் இன்னைக்கு என் கூட நிக்கிறீங்க. என் வாழ்நாள் பூரா அவங்களுக்காக உழைப்பதையும் பிரார்த்தனை செய்வதும் தான் இனி என் கடமைன்னு கண்ணீர் மல்க சத்தியமா சொன்ன வார்த்தை. அதுக்குத்தான் இன்னைக்கு அம்மா பேர்ல அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam பாடுபடுறோமா?
நிச்சயமா பாருங்க, நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, இருந்தாலும் அண்ணன் வெற்றிவேல் இந்த நிகழ்ச்சியில எதுக்கு இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்றார்? அம்மா கொடுத்த மாதிரியே அம்மா கடல் போன்றவர் இல்லாம ஒரு துளியாவது கொடுக்கணும்னு தானே தன்னால் முடிந்ததை இன்னைக்கு இவ்வளவு செஞ்சிருக்கார். எங்கள் துணை பொதுச் செயலாளர் அப்படித்தான் நலத்திட்டம் கொடுக்கணுங்கிறதுல தீராத ஒரு ஆற்றல் உடையவர், ஆசை உடையவர். ஆக நான் அதிகம் எனக்கு அப்புறம் தம்பி டேவிட் பேசணும். வரப்போகிற தேர்தல் முக்கியமான தேர்தல். திமுக எத்தனை கட்சி கூட்டணியோட வேணா நிற்கட்டும், இந்த வீணா போனவங்க துரோகம் செஞ்சவங்க எப்படி வேணா நிற்கட்டும். என்னங்க இது வயிறு எரியுதுமா? நான் அந்த கூவத்தூர்ல நின்னவங்க ஸ்டூலு கீழே தலையை விட்டு நாலு காலில் தவழ்ந்து போய் காலில் விழுந்த எடப்பாடி பழனிசாமியை கேட்குறேன், எப்படிப்பா அதெல்லாம் மறக்க முடியுது? எப்படிப்பா துரோகம் செய்ய முடியுது? வாழ்க்கையில வந்து இதெல்லாம் சாஸ்வதமே கிடையாது. பதவியோ பணமோ நிரந்தரம் அல்ல. எப்போவுமே ஒருத்தருக்கு நம்ம மேல நம்பிக்கை வச்சாங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். மெகா கூட்டணி மெகா கூட்டணிங்கிறீங்களே, மகாபாரத போரனுடைய முடிவு என்ன? நூறு பேரை கொண்ட கௌரவர்கள் ஜெயிக்கல, பஞ்ச பாண்டவர்கள் தான் கடைசியில ஜெயிச்சாங்க. ஐந்து பேரை கொண்ட பஞ்ச பஞ்ச பாண்டவர்கள் தான் ஜெயிச்சாங்க. ஏன்னா தர்மத்தின் தலைவனான தர்மம் தலைமை தாங்கியதால். நீங்க எவ்வளவு மெகா கூட்டணி வச்சாலும் இதோ மக்கள் எங்களுக்கு இருக்காங்க. நிச்சயமாக வரப்போற தேர்தல் இருபத்தோரு தொகுதி சட்டமன்ற தேர்தலை தயவு செஞ்சு வைக்க சொல்றேன். நான் தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா நான் கேட்குற எடப்பாடி பழனிசாமிக்கு போன வருஷம் வரைக்கும் மக்கள் கஷ்டப்படுறது தெரியலையாப்பா? எலெக்ஷன் வரும்போது தான் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? ஏன் போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல? நீங்கள் என்ன அப்பா மட்டும் காசையாக கொடுக்க போற? உங்கள் சம்மந்திக்கு டெண்டர் கொடுத்து வச்சிருக்கீங்களே, கோடி கோடி அதையா கொடுக்க போறீங்க? நீங்கள் அரசாங்கத்துக்கு ஏமா அம்மா ஏமா நல்ல திட்டம் கொடுத்தாங்க? எதுக்காக கொடுத்தாங்கன்னா மக்கள் வரி கட்டுறீங்க. இப்போ ஒரு சோப்பு வாங்குறோன்னா பணக்காரங்களுக்கும் அதே வரி தான், ஏழைகளுக்கும் அதே வரி தான். ஆக வரி கட்ட உங்களுடைய வரி பணம் அரசாங்கத்துக்கு போகுது. அதான் அம்மா என்ன சொன்னாங்க, மக்கள் எனக்கு வரி கட்டும் போது அந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும். அதனால அந்த மக்களுடைய வரி பணத்தில் எங்களை எப்பவுமே எங்கள் அம்மா இலவசம்னு சொல்லாதீங்கன்னுவாங்க, விலை இல்லாமல் தர்றேன்னு தான் அம்மாவுடைய ஸ்கூட்டிலேருந்து தங்கத்தாலியிலேருந்து எத்தனையோ திட்டங்களை அம்மா செஞ்சாங்க. அதுதான் உண்மையான இது. அது இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களே, எதுக்கு? எலெக்ஷனுக்கு தானே, எலெக்ஷன் வருதுன்னு தானே ஆயிரம் ரூபா. ஆக ஆக எல்லாத்தையும் வாங்கிங்க, உங்கள் வீட்டு காசு தான். பாரதிய ஜனதா இனி Tamilnadu ட்டில் மலரவே ம- நிச்சயமா தாமரை மலரப்போவதில்லை, இரட்டை இலை துளிரப்போவதில்லை, உதயசூரியன் உதிக்க போவதில்லை. நிச்சயமாக குக்கரோடைய விசில் சத்தம் தான் இந்தியா பூரா ஒலிக்க போகுது. தமிழகத்தின் ஆட்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் அமரப்போகிறது. நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சராக நீங்கள் அமர வைக்கக்கூடிய தேர்தலுக்கு முன்னோடி தான் இந்த தேர்தல். இந்த தேர்தல் முடிந்தவுடன் சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஆட்சி மலரும் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலர் அண்ணன் அவர்களுக்கும் வருகை தரும் நம்முடைய தலைவர் துணை பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, நாளை நமதே, நாளைய தமிழகம் நமதே, விரைவில் இரட்டை இலையும் நமதே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.